Valan Media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கக்கூடிய ஆளுமை சென்னை கிறிஸ்தவ கல்லூரி பேராசிரியர் முனைவர் திரு yeshuva அவர்கள். இவர் தமிழக நிகழ்த்துக்கலை மரபியல் கிறிஸ்தவ கானா பாடல்கள் பற்றி ஆய்வு செய்திருக்கிறார். இவரோடு பேசலாம் வாங்க. ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கம். சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் தமிழ்துறை பேராசிரியராக பணியாற்றி வருகிறேன். நம்முடைய மதிப்பிற்குரிய ஜோசப் ஐயா அவர்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். அவர் கிறிஸ்தவ கானா பாடலை குறித்ததான ஒரு சில கேள்விகளை பேசலாம் அப்படி என்று சொன்னபொழுது சரி பேசலாம் என்று வந்திருக்கின்றோம். தமிழக நிகழ்த்து கலை மரபில் கிறிஸ்தவ கானா பாடல்கள் என்று சொல்லக்கூடியதான் என்னுடைய ஆய்வு. இதிலிருந்து ஆழமாக விளங்கிக் கொள்ளக்கூடிய எது என்று சொன்னால் கிறிஸ்தவ கானா பாடல்கள் என்பதை பற்றி தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அது என்ன கிறிஸ்தவ கானா பாடல்கள்? தமிழகத்தில் பல்வேறு விதமான நிகழ்த்துக்களில் இருந்த போதிலும் இருந்து கொண்டிருக்கிறது, நிகழ்த்துகிறார்கள். ஆனால் கிறிஸ்தவ கானா பாடல்கள் என்று சொல்லக்கூடியது முதலில் நாம் பார்க்கப்படும் பொழுது பதினான்காம் நூற்றாண்டில் ஐரோப்பியர்கள் தமிழகத்திற்கு வருகை புரியப்படும் பொழுது அவர்கள் பாமாலை என்று சொல்லக்கூடியதை பாடினார்கள் மொழிபெயர்த்து. அதன் பிறகு கீர்த்தனைகள், அதன் பிறகு புத்தெழுச்சி பாடல்கள், அதன் பிறகு பெர்க்மான்ஸ் பாடல்கள். இன்றைக்கு ஒரு பெரும்பான்மையாக கிறிஸ்தவ உலகத்தில் எல்லா சபைகளிலும் கிறிஸ்தவ மக்களிடத்திலும் பாடக்கூடிய பாடல்கள் எது என்று சொன்னால் இந்த கிறிஸ்தவ கானா பாடல் என்று ஒன்று சமீப காலமாக பாடிக்கொண்டு வருவதை நம்மால் கேட்க முடிகிறது.
எண்ணற்ற பாடல்கள் பத்தி நீங்க வரலாறு தொடங்கி சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஆஹ் ஒரு ஏதாவது ஒரு பாட்டினுடைய ஒரு ஒரு சில வரிகள் மட்டும் எங்களுக்காக.
கண்டிப்பா ஐயா பாடலாம். என்ன அப்படின்னு சொன்னா அதுக்கு முன்னாடி ஒரு செய்தி இதை சொல்லி முடிச்சிடுங்க. இந்த கிறிஸ்தவ கானா பாடல்கள் இந்த சமூகத்தில் அப்படி என்ன ஒரு மாற்றத்தை உருவாக்குறது என்பது பல பேரிடம் சில கேள்விகள் இருக்கிறது, சில ஐயங்கள் இருக்கிறது. என்ன அப்படின்னு சொன்னா இந்த கிறிஸ்தவ கானா பாடல் எப்ப எப்படி இந்த சமூகத்திற்குள் வந்தது, அது ஏன் இப்படி எல்லோரிடத்திலும் பாடப்படுது அப்படின்னு பார்க்கப்படும் பொழுது இந்த கிறிஸ்தவத்தை கானா பாடலை பாடக்கூடியவர்கள் யார் என்று பார்த்தால் தன்னுடைய மதத்தை இந்து மதத்தை தழுவி கொண்டிருக்கிறவர்கள் கிறிஸ்தவர்களாக இங்கு மாறுகிறார்கள். அப்படி இவர்கள் கிறிஸ்தவர்களாக மாறப்படும் பொழுது அவர்கள் எதை எழுதி பாடுகிறார் என்று சொன்னால் கானா என்று சொல்லக்கூடிய சாயல் என்பது அவர்களோடு கூட அப்படியே ஒட்டி கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் திருவிவிலியத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு கானா சாயலோடு கூட அப்படியே அந்த பாடல்களை பாடுகிறார்.
பாடிய ஒரு சில ஆளுமைகளை பற்றி, அவங்கள பத்தி ஒரு சில பேரை சொல்லுங்களேன்.
இப்போ இதனுடைய இவருடைய பெயர்களை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய ரொம்ப புகழ் பெற்றிருக்கக்கூடிய தமிழகத்தில் கானா பாலா அவர்களை சொல்லலாம். அவர் நிறைய பாடல்கள் பாடியிருக்கிறார்கள். அதன் பிறகு பார்ப்போம் என்று சொன்னால் பால் ரமேஷ், கானா பால் ரமேஷ் என்று சொல்கிறோம். அதன் பிறகு கானா அந்தோனியை சொல்கின்றோம். அதன் பிறகு புளியாந்தோப்பில் இருக்கக்கூடிய கானா இஸ்ரவேல் என்று ஒருவர் இருக்கின்றார்கள். கானா புஷ்பராஜ் என்று இருக்கின்றார்கள். அதன் பிறகு பார்த்தால் இந்த மாதா பாடல்களை எழுதியிருக்கு, நூற்றுக்கணக்கான பாடல்கள் எழுதியிருக்கிறார் என்று சொல்லி கூட தேவா என்னிடத்தில் நேரடியாக அவரோடு கூட நான் பேட்டி காணும்போது அவர் தன்னுடைய பதிவை செய்திருக்கிறார்.
இசையமைப்பாளர் தேவா,
இசையமைப்பாளர் தேவா அவர்களோடு கூட நல்ல நெருங்கிய பழக்கம் உண்டு. இதை தாண்டி என்ன இப்படி நம்ம பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு, இதை ஏன் பேச வேண்டும் என்று சொன்னால், இது சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் இருக்கக்கூடிய சென்னை கிறிஸ்தவ கல்லூரிய முதல்வர் மதிப்புக்குரிய வில்சன் ஐயா அவர்கள் இப்படிப்பட்டதான பல்வேறு விதமான செயல்களை நீங்கள் இந்த உலகத்திற்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்று ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கக்கூடியவர். அதனால்தான் இன்றைக்கு இதை பேசுவதற்கு கூட நீங்கள் ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்திருக்கிறீர்கள். அதனால்தான் இன்றைக்கு நாம் இந்த கிறிஸ்தவ கானா பாடலை பற்றி நாம் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கின்றோம். நீங்க கேட்டது போல ஒரு பாடலை பாடலாம் அப்படின்னு.
தயவு கூர்ந்து ஒரு பாட்டு எங்களுக்காக
அல்லேலூயா பாட்டுக்காரங்க நாங்கள் எல்லாம் ஏசப்பாக்கு சொந்தக்காரங்க. ஓ, இந்த பாடலை பார்க்கும்போது அல்லேலூயா பாட்டுக்காரங்க நாங்கள் எல்லாம் ஏசப்பாவுக்கு, இயேசு என்பவர் கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரம் என்று சொல்லுகிறார்கள் மற்றவர்கள். இயேசு என்பவர் கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்குமான பொது நபராக தான் இந்த இயேசு என்பவர் இருக்கின்றார் என்பதை பால் ரமேஷ் அவர்கள் ரொம்ப அற்புதமான வரிகளை கொண்டு பாடிட்டு எழுதியிருக்கார்.
பாடியிருக்கிறார்.
இதுல என்ன முக்கியமான செய்தி அப்படின்னு சொன்னா, இந்த பால் ரமேஷ் என்று சொல்லக்கூடியவர் படிப்பறிவில்லாத நபர்.
ஓ,
அவரை நேரடியாக சென்று நான் டிஎம்எஸ் அவரை நேர்காணல் செய்யப்படும் பொழுது அவர் தன்னுடைய மனதுக்குள்ளிருந்து சொல்லிக்கிட்டே இருக்காருங்க. அவருக்கு ஒருத்தர் பாட்டு எழுதிட்டே இருக்காரு.
எழுதிட்டே இருக்கிறார்.
அப்போ அவர்கிட்ட கேட்கிற, நீங்கள் எதிரி மோனையோடு கூட நீங்கள் இந்த பாடல் வரிகளை சொல்கிறீர்களே, இது எப்படி அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, இது எங்கிருந்து எனக்கு எப்படி வருது தெரியல, ஒருவேளை எனக்கு இயேசுதான் கொடுக்கிறார் அப்படின்னு ஒரு பதிவு சொன்னாருங்க. எனக்கு ரொம்ப அது ஆச்சரியமாக இருந்தது ஐயா.
ஆக படிப்பறிவு இல்லாத ஒருத்தர் உயிருள்ள வார்த்தைகளை குறிப்பா எதிரி மோன மோனையோட இலக்கிய நயத்தோட கேட்கும் மக்களுக்கு, குறிப்பா விளிம்பு நிலை மக்கள், எளிய மக்கள் எல்லோருக்குமான சேருகிற ஒரு சொல்லாடலை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. நீங்க ஏறக்குறைய எல்லாரும் நேர்காணல் செஞ்சிருக்கிறீங்க.
கண்டிப்பா ஐயா.
அந்த மாதிரி நேர்காணல் செய்யும்போது இன்னொரு பாடல் ஏதாவது எங்களுக்காக.
ம், கண்டிப்பாங்க. இன்னொரு பாடல் அப்படின்னு சொன்னா மோசஸ் ராஜசேகர் அப்படின்ட்டு ஒருவர் இருக்கிறாங்க. அவர் அவரை பற்றி சொன்னா கண்டிப்பா நாம் சொல்லியே ஆக வேண்டும். என்னன்னு சொன்னா, அவருடைய அப்பா, அவரை நான் நேரில் சந்தித்து ஒரு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பதாக அவரை நேரில் சந்தித்து பார்த்த அனுபவம் உண்டு. அப்ப நேரில் சந்தித்து பார்க்கப்படும் பொழுது அவர் ரொம்ப அன்பாக வரவேற்றார். அவர் ஒரு விஷயத்தை பதிவு, அவர் இரண்டு கண்களும் தெரியாது, பார்வையற்றவர்.
பார்வையற்றவர்.
அவர் என்ன பார்வையற்றவர் சொன்னா, தொடக்கத்திலிருந்து பார்வையற்றவர் இல்லைங்க, பாதியில் பார்வையற்றவராக மாறிவிட்டார்.
ஓ,
அப்போ அவர் வந்து அப்படி பார்வையற்றவர் இருக்கப்படும் பொழுது அவர் தன்னுடைய பாடல்களை பதிவு செய்கின்றார். ரொம்ப அற்புதமானவர். கிறிஸ்தவனை டிஸ்டர்ப் பண்ணாதே, அவனை அசால்ட்டாக எண்ணி விடாது.
எண்ணி விடாதே.
ரொம்ப அற்புதமான பாடல்.
பாடுங்க பார்ப்போம் ஒரு
அந்த பாடல், கிறிஸ்தவனை டிஸ்டர்ப் பண்ணாதே, அவனை அசால்ட்டாக எண்ணி விடாதே, கிறிஸ்தவனை டிஸ்டர்ப் பண்ணாதே, அவனை அசால்ட்டாக எண்ணி விடாதே, வெட்ட வெட்ட வளருவான், கொட்ட கொட்ட உயருவான், வெட்ட வெட்ட வளருவான், கொட்ட கொட்ட உயருவான் அப்படின்ட்டு அந்த பாடல் அப்படியே போயிட்டு இருக்கு.
பண்ணாதே, அவனை அசால்ட்டாக எண்ணி விடாதே.
ரொம்ப அற்புதமா இருக்குங்க. இதுல என்ன மிகப்பெரிய ஒரு ஆழமான பதிவு அப்படின்னு சொன்னா, அவர் நூற்றுக்கணக்கான பாடல் எழுதியிருக்கின்றார். அவர் மட்டும்தான் நேரடியா என்னிடம் சொன்னது, நான் எழுதுவது அத்தனை பாடல்களும் கிறிஸ்தவ கானா பாடல்கள் அப்படின்னு சொன்னார்.
ஓ சூப்பர்.
இதுதான் அது ரொம்ப முக்கியமான பதிவு. என்னுடைய பாடல்கள் கிறிஸ்தவ கானா பாடல்கள், அவருடைய அப்பாவும் இந்த பாடல்களை எழுதுவார்கள் கிறிஸ்தவ கானா பாடல் அப்படின்னு என்னிடம் அவர் பதிவு செய்தார்.
ஓ அழகு அழகு அழகு. நீங்க சொல்லும் போதே அந்த உயிருள்ள வார்த்தை உங்க உணர்வுபூர்வமா வரதை நாங்க பார்த்தோம். ரொம்ப மகிழ்ச்சி.
கண்டிப்பா
ஆஹ் இதுவரை நமக்கு அறிமுகம் வழங்கிய கிறிஸ்தவ கானா பாடல் பற்றி அறிமுகம் வழங்கிய பேராசிரியருக்கு நன்றி. ஐயா, இறுதியா இந்த அறிமுகத்தோட கூடிய ஒரு பாடல் ஒன்று பாடினீங்கன்னா நல்லா இருக்கும்.
கண்டிப்பா ஐயா பாடலாம். வியாசர்பாடி எஸ் லாரன்ஸ் அப்படின்னு ஒருத்தர் இருக்காங்க. ரொம்ப புகழ்பெற்ற ஒரு மனிதர் இந்த கிறிஸ்துவ பாடல்களை பாடுவதில். ஆனால் அவர் வந்து தன்னுடைய பாடல்கள் கிறிஸ்தவ கானா பாடல்கள் இல்லை என்று சொல்வார். ஆனால் மக்கள் அவருடைய பாடல்களை பெரும்பான்மையான தொண்ணூறு சதவீதத்திற்கு மேற்பட்டிருக்கக்கூடிய மக்கள் அவருடைய பாடல்களை கிறிஸ்தவ கானா பாடல்கள் என்று தான் சொல்வார்கள். ஒரு சில வரிகள் மாத்திரம் அவருடைய பாடல் பாடல்.
தயவு கூர்ந்து பாடுங்க.
கள்ளு சாராயத்தினால் நீ கண்டது என்ன தம்பி, கள்ளு சாராயத்தினால் நீ கண்டது என்ன தம்பி, உள்ளதும் போய்விடும் உள்ளதும் போய்விடும், தள்ளாட நேரிடும், நல்ல குடும்பம் நடுத்தெருவில் வரும், கள்ளு சாராயத்தினால் நீ கண்டது என்ன தம்பி. காசு இல்லாத போது கடன் வாங்கி குடிக்க சொல்லும், காசு இல்லாத போது கடன் வாங்கி குடிக்க சொல்லும், நல்ல பாசம் பொங்கிடும் மனைவி பிள்ளைகளை நாசப்படுத்தி நடுத்தெருவில் விடும், கள்ளு சாராயத்தினால் நீ கண்டது என்ன தம்பி. ரொம்ப அற்புதமா பாடுவாருங்க அவர்.
இது வந்து ஒரு விழிப்புணர்வு பாடலா கூட எனக்கு தோணுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, எத்தனையோ குடும்பங்கள்ல இன்னைக்கு சாராயத்தினால எத்தனையோ குடும்பங்கள் வாழ்வை இழந்திருக்கிறாங்க. இந்த நேரத்துல இந்த பாடல் அவங்களுக்கு ஒரு ஆஹ் கிறிஸ்தவ பாடல் என்றாலே குறிப்பா வழிபாட்டு முறை பாடல் தான் என்று சொல்வார்கள். ஆனால் நீங்க பாட பாடப்படும் பொழுது வரிகளை பார்த்தா வழிபாட்டு பாடல் மாதிரி இல்லை. இதுக்கும் அதுக்கும் உள்ள தொடர்பு இல்லைன்னா இதை பத்தி கொஞ்சம் விவரமா சொல்லுங்களேன்.
நல்ல கேள்வி ஐயா கேட்டிருக்கீங்க. இந்த பாடல் வரிகள் கேட்டிருப்பாங்க, நேயர்கள் கூட கேட்டிருப்பாங்க. கண்டிப்பா நேயர்களுக்கு இது பிடிக்க நினைக்கிறேங்க. ஒருவேளை நேயர்கள் வரும் அடுத்த முறை கூட இந்த பாடல் எங்க இருக்குன்னு கூட தேடி கூட கண்டுபிடிச்சி பாடலாம் கேட்கலாம் என்ற கூட ஆர்வம் கொடுத்து வந்தோம். எவ்வளவு அழகா எழுதிருப்பார். கல்லு சாராயத்தினால் நீ கண்டது என்ன தம்பி, உள்ளதும் போய்விடும், தள்ளாட நேரிடும், நல்ல குடும்பம் நடுத்தெருவில் வரும். இப்போ இதை எப்படி நீங்க ஏன் சபையில பாடுறீங்க, வழிபாட்டு முறைகளை நீங்க ஏன் பாடுறீங்கன்னு கேட்கறீங்க. ரொம்ப அற்புதமான, உண்மையிலே ஜோசப் ஐயா நீங்க ஒரு வித்தியாசமான நபரா இருக்கீங்க, நினைக்கும் போது மகிழ்ச்சியா இருக்கு. அப்ப என்னன்னா, இந்த வழிபாட்டு பாடல்கள்ல ஏன் இதை சொல்றாருன்னு சொன்னா, இந்த வழிபாட்டு தலங்கள் என்பது, ஆலயங்கள் என்பது, இந்த சபை என்பது நம்ம நினைச்சிருக்க இது இந்த இடத்துல இதெல்லாம் சொல்லலாமா, அந்த இடத்துல தான் நம்ம சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்குதுங்க. அப்போ இதை பாடும்பொழுது இந்த பாடலை கேட்டு நிறைய பேர் என்ன பண்ணிக்கிறாங்க, அப்ப சாராயம் குடி தப்பு, நம்ம குடும்பம் இதனால தானே இருக்கு அப்படின்னு ஒரு பெரிய ஒரு நற்செய்தியை மனம் திரும்புவதற்கான ஒரு அறைகூவலை என்ன பண்ண இந்த பாடல் வழியாக சபைகளில் என்ன பண்ணனா ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்றார் ஐயா சார் எஸ் லாரன்ஸ் அவர்கள்.
மனம் திரும் விழுது. இப்போ நீங்க பாடின பாடல் வந்து வழிபாட்டு பாடல் இல்ல அப்படின்னு நான் சொன்னா கூட இல்ல இல்ல வழிபாட்டு பாடல்ல முக்கியமான பாடலா இருக்கிறதுக்கான காரணம் சொன்னீங்க. இது போன்ற வேறொரு பாடல் ஏதாவது இருக்குதா?
இருக்க நிறைய பாடல்கள் இருக்குங்க.
ஒரு பாடல் எங்களுக்காக
மோசஸ் ராஜசேகர் எழுதின பாடல்கள் கூட ஒன்று இருக்குது. சுனாமி சுனாமி ஏழை மக்களையே வாரி போன பினாமி அப்படின்ற ஒரு பாடல். இந்த சுனாமி வந்த பொழுது இந்த மக்கள் எல்லாம் எதிர்பாராத விதத்தில் தண்ணீரில் அடிச்சுட்டு போனாங்க கடலுக்குள்ள.
பாடுங்க
அந்த பாடல்கள் ரொம்ப பாடியிருப்பாங்க. பாடலாங்களா?
பாடுங்க பாடுங்க பாடுங்க.
சுனாமி சுனாமி ஏழை மக்களையே வாரி போன பினாமி, சுனாமி சுனாமி ஏழை மக்களையே வாரி போன பினாமி, படுத்துறங்கின பிஞ்சுகள் பகல பார்க்கவில்லை, பகலவன் ஒளியில் கூட உலகில் தெரியவில்லை. படுத்துறங்கின பிஞ்சுகள் பகல பார்க்கவில்லை, பகலவன் ஒளியும் கூட உலகில் தெரியவில்லை. படுத்த பாய கூட ஜனங்க மடிச்சு போடவில்லை, படுத்த பாய கூட ஜனங்க மடிச்சு போடவில்லை. பழ போன கடலு அள்ளி போனதையா உள்ள, பழ போன கடலு அள்ளி போனதையா உள்ள. சுனாமி சுனாமி ஏழை மக்களையே வாரி போன பினாமி.
மகிழ்ச்சியா இருந்துச்சு இந்த நிமிடங்கள்ல நீங்க எங்களுக்காக கானா கிறிஸ்தவ கானா பாடல்கள் பற்றி, குறிப்பா மரபியல் சார்ந்த பாடல்கள் பற்றி எங்களுக்கு சொன்னீங்க. ஆஹ் நேயர்களே, இதுவரை நாம் ஒரு அறிமுகம் தான் பார்த்திருக்கிறோம். இனி வரும் தொடர்களில் ஒவ்வொரு பாடல்கள் எழுதிய கானா கிறிஸ்தவ பாடல்கள் பற்றி பார்ப்போம். நன்றி ஐயா.
ஐயா நன்றி, அனைவருக்கும் நன்றி.